ஏண்டா நான் போகணும், நான் 1 வீக்கா பிளான் போட்டுட்டு இருக்கேன். பொண்ணுங்களே அப்படிதான் ஏமாத்துறவங்கடா நாங்க.
உன் மூஞ்சிக்கு தான் பாத்துட்டு இருக்கேன் லக்கி.
லக்கி, நான் கோட் படத்துக்கு போன லக்கி, ஒழுங்கா விட சொல்லு லக்கி.
போயிருன்ட்டு போய்.
சொல்லு லக்கி.
அம்மா.
கை இவன் ஒரு முக்காலூசு. Hello guys, welcome back to our channel. 1 2 3 4 5 6 7 8 6 7 8. அது ஒன்றும் இல்லை, இன்ஸ்டால ஒரு அண்ணா வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்கன்னா நானும் பண்ணி பார்த்தேன். Hey guys, welcome back to our channel and hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம அன்ஷாவை ஒரு ரிவெஞ்ச் prank எடுக்கலாம்னு சொல்லி நான் ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்தேன். ஆனால் அந்த பிளான் வந்து ஃப்ளாப் ஆனதுனால பார்த்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு ஒரு prank எடுக்க போறேன். ஸோ நாளைக்கு வந்து நம்மளோட கோட் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஐ மீன், நீங்கள் இந்த வீடியோ வந்துட்டு கோட் ரிலீஸ் அன்னைக்கு பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரியல, அதுக்குள்ளே சீக்கிரம் நான் எடிட் பண்ணி போடணும்னு எனக்கு தெரியல. பாத்ரூம் போயிருக்காரு பயப்பில்லை, அப்போ தான் நம்ம சீக்கிரமாக போய் கேமராவை ஃபிட் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம, பிடிக்கலனாலும் மறக்காம லைக் பண்ணி, கமெண்ட், ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுக்கல கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸோ நான் வந்துட்டு ரெடியானது இந்த அன்சா அவளுக்கு தெரியாது. வெறும் நைட் ட்ரெஸ் போட்டு ஃபர்தா போட்டு வச்சிருக்கேன். பாப்போம், நான் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னும் அன்ஷா வரல. பாத்ரூம் போனால் மட்டும் இந்த அன்ஷா 1.5 மணி நேரம் இல்லாமல் வந்துடும். கம்மல் வர எங்க போச்சுன்னு தெரியல.
ம்.
கம்மல் கம்மல் ஷால் இது நல்லா இருக்கா? இந்த ஷாலை தான் தேடிட்டு இருந்தேன். Okay okay, I'm ready. Handbag, இந்த ஹேண்ட்பேக் தெரியல. இந்த ஹேண்ட்பேக் இதுக்கு நல்லா இருக்கா? இந்த ஹேண்ட்பேக் நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? This back நல்லா இருக்கா?
ஓ.
நீ எது நல்லா இருக்குன்னு சொல்றியோ அதை நான் போட மாட்டேன். எது நல்லா இல்லைன்னு சொல்றியோ அதை தான் நான் போடுவேன்.
இரு, எங்க போற?
இல்ல இல்ல, இது ஒரு நிமிஷம் இரு. கம்மல், கண்ணாடி, இந்த கண்ணா நல்லா இருக்கா?
ஆ, கீழ்பக்கம் கீழ்பக்கம்.
செம்மையா இருக்கா? வாவ், சூப்பரா இருக்கு. சரி ஓகே, எல்லாம் எடுத்துட்டேனா? Watch, clip, okay.
ஏய், எங்க போற?
போகும்போது எங்க போறேன்னு கேப்பியா?
போகாத, எங்க போறாங்க? போயிட்டு வந்தா அப்புறமா கேட்பாங்க எங்க போறேன்னு.
அட இரு, வண்டி சார் இங்க. சரி,
என்ன வண்டி சார்?
ஏன்டா என்னடா உன் பிரச்சனை?
எங்க போற கேட்டே இருக்க, நீ பாட்டுக்கு வண்டி சாவி எடுக்கிற, பேக் எடுக்கிற, கிளம்பி இருக்க.
ஆமா, வண்டி நம்ம ரெண்டு பேத்துக்குமே போதும்.
அது காலங்காத்தாலே நீ 12 மணி ஆனாலும் எந்திரிக்க மாட்டேன். என்ன நேரம் வச்சு கிளம்பி இருக்க? எங்க போற?
டேய் ஏன்டா?
ஏன்டா எங்கடி போற?
என்னடா பிரச்சனை உனக்கு?
வண்டி சாவி கொடு. எங்க போற?
அட, நம்ம கோட் படம் இருக்குல்ல, அதுக்கு first day first show ticket எடுத்து வச்சிருக்காங்க.
ஆ
அந்த டிக்கெட் மட்டும் வாங்கிட்டு கேரளா இருக்குல்ல, கேரளாக்கு 4 மணிக்கு ஷோ போக போறேன்டா.
சரி, கேரளாக்கு 4 மணி.
அதனால போய் டிக்கெட்டை வாங்கிட்டு நாளைக்கு 4 மணிக்கு விடிய காலைல போக போறேன்டா.
எங்க போற?
படத்துக்குடா.
படத்துக்கு நீ போறியா? எங்க? கேரளாக்கு வண்டி எடுத்துட்டு.
ஆமா ஆமா.
உன் ஃப்ரெண்டா டிக்கெட் வாங்கி வச்சிருக்கான். எந்த ஃப்ரெண்டு?
ஒண்ணுங்கடா,
பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, எந்த ஃப்ரெண்டு சொல்லு.
உனக்கு என்னடா பிரச்சனை? விட்றா.
படத்துக்கு போறேங்கிற, அது தனியா போறேங்கிற, தனி போறேங்கிற.
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? வண்டி சாவி கொடு.
நான் படத்துக்கு போறேன்னு சொன்னா மட்டும் தனியா போகாத சொல்லிட்டு போட்ட டிக்கெட்டை நான் கேன்சல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நீயே தனியா போறியா?
நீ முதல்ல இதை கூட
வண்டி சாவி கொடுக்க முடியாது.
சொல்லி போன் கூட, நான் என் ஃப்ரெண்டு கால் பண்ணி பிக்கப் பண்ண சொல்லிக்கிறேன்.
பிக்கப்பா போறேன்
ஆமா. டேய் என்னடா உன் பிரச்சனை? நீ என்ன லூசா?
போடு, அமைதி உட்காந்து
என்ன அடிச்சு போட? நான் தான் சொல்றேன்ல, வீடு தளபதி ரசிகை நானு, நீ என்ன என்ன இது பண்ணிட்டு இருக்க? உன்னை கம்ப்ளைண்ட் கொடுத்து ஐபோன்ல புடிச்சு போடுவேன் பாத்துக்கோ.
ஐபோன்ல கொடுப்பியா? கம்பி பாய்,
கம்பி என்னவீங்க பாய், போ பாய். இங்க பாருங்க, நான் தான் சொல்லிட்டே இருக்கேன்ல, நாளைக்கு நான் போய் பாக்கணும் பாக்கணும்னு சொல்லிட்டு தடங்கல் மாதிரி வந்து முன்னாடி நின்னுட்டு இருக்க.
ஏய் மூடே, தடங்கள் மாதிரியா? டிக்கெட் போட்டல நான் கேன்சல் பண்ண வச்சிருக்கேன். தேவையில்லாம கேஸ் போச்சா?
இப்ப என்ன உனக்கு பிரச்சனை? போனா போகணும்னு சொல்லிட்டு இருக்கல, நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகணும். இங்க கோயம்புத்தூர்ல எந்த சைடுமே வந்துட்டு பாத்தீங்கன்னா 4 மணிக்கு இல்ல, ஆனா கேரளால தான் ஃபர்ஸ்ட் ஷோ போட போறாங்க.
அதைத்தாண்டி நான் கேட்கிறேன். நான் போற பசங்க கூட சொன்னப்போ டிக்கெட் போட்டு கேன்சல் பண்ண வச்சில்ல, அப்போ உனக்கு எங்க போச்சு?
நான் பண்ணேன்னு சொன்னா நீ பண்ணுவியா?
பைத்தியமே தடங்கல
நான் பண்ண சொன்னா நீ பண்ணுவியா?
பண்ண சொன்னா பண்ணுவியாவா? அதுக்கு மூஞ்சியை தூக்கி வச்சு என்ன என்ன என்னென்ன பண்ண நீ?
நான் போறேன்னு சொல்றேன்ல, பேசாம
நீ போற சொல்ற, நான் போக வேண்டாம் சொல்றேன்.
வேலை பார்த்து கிளம்பு.
என்ன வேலை பார்த்துருக்க? நீங்க உட்காந்துட்டு போறங்கிற.
அன்சா டிக்கெட் எடுத்து வச்சிருக்காங்க அன்ஷா, நான் போகணும். நான் 1 வீக்கா பிளான் போட்டுட்டு இருக்கேன். சொல்லிட்டு இருக்கல போகணும்னு. எரும மாடு.
என்ன புரியல எனக்கு.
புரியல என்ன?
நீ என்ன கொலை பண்றியா?
கொலையா?
கொலைகார பாவி. ஆ அன்சா அடிச்சிருவேன் அன்சா. நான் தான் சொல்லிட்டு இருக்கேன் அன்சா, போகணுன்ட்டு.
ஏய், நானும் சொல்லிட்டு இருக்கல போக வேண்டான்ட்டு.
போ அன்சா, கொஞ்சம்
உட்காரு. அடிச்சு போடுவேன், அமைதியா உட்காரு.
போடா. நீ என்ன பைத்தியமாடா? நான்
நீ பைத்தியமாடி, நீ பைத்தியமா?
இங்க இரு, தளபதிட்ட சொன்னேன்னு வச்சுக்கோ மவனே, டவுசரோட ஜெட்டியில உட்கார, சரி ஜெயிலுக்குள்ள உட்கார வச்சிருவாரு.
சொல்லு
அன்சா போ அன்சா, தளபதி ரசிக் அன்சா, நகுர் அன்சா, நீ
சொல்லு. தளபதி ரசி உன்னை பார்த்தா இருக்குல்ல, கீழ்பக்க ஆஸ்பத்திரில இருந்து வந்த மாதிரி இருக்குது.
வா.
கண்ணாடியும் போட்டுட்டு தளபதி ரசி போய் உட்காந்து அடிச்சு போடுவேன்.
இங்க பாரு.
ஐயோ போடுறா லக்கி,
டேய் போடா, படத்துக்கு போறேன்ட்டுக்கிற, போடா. சரி
லக்கி கடைசிடா, கடைசிடா லக்கி
நகுர்ற
உட்காரு.
அஞ்சு, உனக்கு புரியுற மாதிரிதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். நீ என்ன லூசா?
போயிருன்ட்டு உட்காரு.
அன்சா இங்க பாரு, டிக்கெட் வேற வாங்கணும் அன்சா.
உட்காரு, அமைதியா உட்காரு.
நாளைக்கு நான் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போகணும். எப்படி நாளைக்கு நீ தூங்கிடுவ அப்படின்னு சொல்லிதான் நான் சரி டக்குன்னு இங்க இருந்து கிளம்பிடலாம்னு ஒரு பிளான் பண்ணி.
தூங்கவே மாட்டேன். தூங்கினவன் நீ போவ, அமைதியா உட்காந்துருவா. அடிச்சு போடுவேன்.
அன்சா goat Movie போறேன்னு சொல்றேன், நீ என்ன பைத்தியமாடா?
ஏன் goat Movie நீ பைத்தியமா? நான் போறேன் சொன்னேன், நான் போறேன் சொன்னேன். என்னை விட்டு தனியா போக கூடாது, ரெண்டு பேரும் ஒன்னா தான் போகணும்.
நீ போயிட்டு உன் நேர் வேணாம்னு சொன்னா.
நீ மட்டும் எப்படி போவ? இவ்வளவு செல்ஃபிஷா நீ? என்னை விட்டு போறியா நீ? அவ பண்ணும்போது கூட கூப்பிட்டு போனேன், கல்யாணத்துக்கு அப்புறம் கூப்பிட்டு போல, தனியா போற அப்படின்லாம் சொல்லிட்டு இப்ப நீ தனியா போறாங்க.
நான் அப்படிதான்டா, பொண்ணுங்களே அப்படிதான் ஏமாத்துறவங்கடா நாங்க.
சரியான ஏமாத்துக்காரிகள் அடிக்கீங்களா?
ஆமா ஆமா, எதுக்கு வைக்கப்படணும்?
வெக்கமா இல்லையா?
ஏமாத்துனா தானே இந்த உலகத்துல பொழைக்க முடியும்.
நான் ஏமாத்துட்டா?
நீ ஏமாத்துனா கம்பி என்ன வச்சிருவேன் பை.
அப்ப நீங்க கம்பியேற மாட்டீங்களா?
No by. என்ன பொண்ணுங்க சொன்னா ஜட்ஜே நம்புவாரு.
இதுக்கப்புறம் நம்ப மாட்டாங்க, கவலைப்படாது.
நீ கிளம்ப அன்சா, நான் கோர்ட்டுக்கு போகணும்னு சொல்றல அன்சா.
கோர்ட்டுக்கு போகணும், அதுக்கு கேஸ் இருக்கா உள்ள?
கோர்ட்டுக்கு போகணும் அன்சா, சும்மா அடிச்சுட்டே இருக்காத.
கோர்ட்டுக்கு போகணும். போனா பாலாட்டு பாலாட்டு பேசிட்டு இருந்தா என்ன காதல் கொடுத்துட்டாரு. போயிரு, போ போ போயிரு, போ. அடிச்சு போடுவாங்க.
போ போயிரு, ஏதோ சொல்றல.
கொஞ்சம் புரி.
அன்சா குட்டி, அன்சா குட்டி,
அன்சா குட்டி ஒன்சா குட்டி எல்லாம் ரெண்டு உட்காரு.
நான் அன்ஷா, நான் கோட் படத்துக்கு டிக்கெட் நான் போகணும் அன்ஷா படத்துக்கு. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போய் நான் விசில் அடிக்கணும் அன்ஷா.
நீ விசில் அடிக்கணும். விசில் வாங்கி தரேன், வீட்டுல உட்காந்து விசில் அடிக்கணும்.
இங்க இரு, தளபதியோட கடைசி படம் போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அதையே தான் நானும் சொல்றேன்.
பஸ்ஸ வச்சு ஏத்திடுவேன்.
ரசம் வச்சு ஏத்துவியா?
ஆமா, ஐயோ பேசாம உனக்கு கல்யாணம் பண்ணாம இருந்திருந்தீங்கன்னா நான் படத்துக்கு போயிருப்பேன்னா.
ஜூஸ்ல கலந்து கொடுத்துருக்காங்க. அதே தாண்டி நானும் யோசிக்கிறோம். உன்னை கல்யாணம் பண்ண முடிந்தா நான் கிளம்பி போயிருப்பேன்.
நான் எவ்வளவு தைரியமா உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன், வந்து அடிச்சுக்கிட்டே இருக்கேன். ஏன் என் கூட வாய் தகராறு உன்னால பேசி ஜெயிக்க முடியாதா? சொல்லு சொல்லு. ஆ
லக்கி மூஞ்சிக்கு தான் பாத்துட்டு இருக்க லக்கி.
நான் லக்கி, நான் கோட் படத்துக்கு போகணும் லக்கி, ஒழுங்கா விட சொல்லு லக்கி.
அவன் யோசிப்பான், ஏன்டா என்னை இழுக்கிறீங்க, சிவனேன்னு சோறு கிடைக்குமான்னு பாத்துட்டு இருக்கிறேன்.
இங்க பாரு லக்கி, அவன் பேசாம இருக்க சொல்லு லக்கி.
கடி லக்கி, கடி லக்கி.
லக்கி சாரி, ஐயோ sorry Zoya, Zoya sorry Zoya, Zoya சொல்லி வச்சிரு ஜோயா.
ஏ லக்கின்னு சொல்லி வாயா இருக்க பைத்தியக்காரி,
இங்க பாரு, நான் இப்ப மூவிக்கு போகணும் ஜோயா. ஜோயா
பைத்தியக்காரி அப்படிங்கிறா.
ஜோயா ஜோயா லக்கி சொல்லு லக்கி.
கோட்டுக்கும் போக முடியாது, கோட்டுக்கும் போக முடியாது, கொட்டிக்கும் போக.
அன்ஷா சொல்ற புரிஞ்சுக்க அன்ஷா, நாளைக்கு first day first show Ansha.
சொல்ற புரிஞ்சுக்கானுமா? first day first Show நானும் பார்க்கணும்னு தான் நான் டிக்கெட் எடுத்தேன்.
ரசிகர்கள் டிக்கெட்டு, ரசிகர்கள் ரசிகர்கள்
நீ கேன்சல் பண்ண வச்சுல. உன்னை கல்யாணம் பண்ணனால தான் நான் கேன்சல் பண்ணேன். ரசிகர் ஷோ பார்க்க முடியல. உன்னை கல்யாணம் பண்ண நான் ரசிகர் ஷோ போய் விசில் அடிச்சிருப்பேன்.
ரசிகர் ஷோக்கு நான் போகணும் அன்ஷா, ரசிகர் ஷோக்கு நான் போகணும் அன்ஷா.
போகலாம்,
வேலையை பார்த்துட்டு என் வழியில நிக்காத, போ போ போ, போடா போடா
போக முடியாது, போக முடியாது.
போ போ போ.
ஒரு ரெண்டு அடி அடிச்சுட்டேன், ரெண்டு அடி அடிச்சு போக முடியாது, போக முடியாது, போக முடியாது, போக முடியாது.
சொல்ல சொல்ல விழுந்துட்டு இருக்க, சொல்லி தானே இருக்கேன் அன்ஷா.
சொல்லிட்டே இருக்கேன்.
ஏய் போடா அங்கிட்டு லக்கி, சொல்லி வை லக்கி, உன்னை போக சொல்லு லக்கி. திமிரு பிடிச்சவன் எங்கேயும் ஒரு பக்கம் போக முடியல.
நான் ரசிகர் சாப்பிட மாட்டேன், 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 ரசிகர் சாப்பிட மாட்டேன். நானும் போக மாட்டேன். நீ என்னை போக விடல, உன்னையும் நான் போக விட மாட்டேன். அது எப்படி செல்ஃபிஸ் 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 தனியா போய் படம் பார்க்கறேன்.
இந்த எருமையை போய் கல்யாணம் பண்ணதுக்கு, கல்யாணம் பண்ணாம தான் இந்நேரம் நான் ரசிகர் ஷோ போயிருக்கலாம்.
உன்னைய கல்யாணம் பண்ணதுக்கு பேசாம நான் கல்யாணம் பண்ணாம இருந்திருக்கலாம்.
இந்த எருமையை கல்யாணம் பண்ணிட்டு ரசிகர் ஷோ போகல, ஒண்ணும் போக முடியல.
அதைத்தான் நானும் சொல்றேன். போக வேண்டாம், நான் போறேன்னு சொன்னப்ப கேன்சல் பண்ணி விட்டீங்களா?
நீங்க இருக்க டொக்கு எங்கேயோ தாட்டு தானே போறேன், நான் கேரளாக்கு போறேன்டா.
டொக்கு தரல அண்டி, ரோசோன்ல போட்டா டொக்கு தட்டுறான் உனக்கு.
ஆமா ஆமா
போக வேண்டாம், நீ அப்படி போக வேண்டாம், நீ அப்படி போக வேண்டாம், நீ அப்படி போக வேண்டாம் சொல்லிட்டே இருக்க.
போகணும்னு சொல்லிட்டு இருக்கேன், உன் வேலைய பாரு.
வச்சு காது சுத்தி புட்டுத்தானே வச்சுக்கோ, காது கேட்காது.
அன்ஷா சொல்லிட்டு இருக்கல அன்ஷா, படத்துக்கு போகணும். நீ மென்டல் மாதிரி பேசிட்டு இருக்க நீ.
நீ மென்டலா? மென்டலா நீ?
நான் இப்ப போய் தான் ஆகணும், என்ன பண்ணுவேன்?
போக விட மாட்டேன். என்ன பண்ணுவேன்?
நான் எங்க அம்மா ஃபோன் பண்ணி வர வச்சிருவேன், பேசாம போ.
வர விட மாட்டேன்.
ஒரு படத்துக்கு கூட அனுப்ப மாட்டேங்கிற. இன்னும் உன்னை கல்யாணம் பண்ணா உன் கூட தான் போகணும்னு ஏதாச்சும் இருக்கா என்ன?
என்ன நீ என்ன கேட்கிற? அதைத்தான் நான் கேட்கிறேன். உன்னை கல்யாணம் பண்ணா உங்க கூட தான் போகணும்னு ஏதாச்சும் இருக்கா?
நான் சொன்னா நீ கேப்ப, என் வாயே நான் நம்ப மாட்டேன், நீ எதுக்கு என்னை நம்புற?
நான் நம்பணும்னா என்னைய போன் எடுத்து கேன்சல் பண்ணி விட்டும் போட்டு நான் ஏன் பேசிட்டு இருக்கேன்? நீ விட மாட்டாமா?
போன்னு சொல்லிட்டேன் அன்ஷா,
விட மாட்டேன்,
நான் படத்துக்கு போகணும் போ சொல்லிட்டு இருக்க ஒரு அளவுதான்டா, போடா.
விட மாட்டேன்.
இங்க இரு, சும்மா இந்த தள்ளி தள்ளி விட்டுட்டு இருக்காத.
உட்காரு.
சொல்லிட்டு இருக்கல, சொல்லிட்டு இருக்கல நானு. போ போடும் போகணும். அன்ஷா சொல்றேன், படத்துக்கு போகணும்.
படம் வந்திருக்காங்க சார், போனேன் சார், தள்ளன் சார்.
பசங்க வந்து என்ன பசங்க என்ன பசங்க என்ன பசங்க?
அதான் சாரி.
நீ தாண்டி எப்படி போற
என்ன
பார்க்கலாம்.
டேய் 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 டேய், இவன் ஒருத்தடா. டேய்
அப்படிதான்
உட்கார்றா இங்க, கூட கூட
இன்னைக்கு எப்படி போற நான் பாக்கல. பெப்பர் ஸ்ப்ரேவா? அடி அடி அடின்னு அடி அடி.
அடிச்சிருவேன் அடிச்சிருவேன், தகுரு அடிச்சிருவேன். அதான் கேமரா தள்ளு, கிளம்பு கிளம்பு தள்ளு. இதுக்கப்புறம் நீ வேண்டாம் அஞ்சாயிரம், நீ வேணாம், எனக்கு கோட்டு தான் முக்கியம், எனக்கு கோட்டு தான் முக்கியம்னு சொல்றல.
கோட்டு முக்கியம்னா நான் வாங்கிட்டு தரேன், உட்காந்து சாப்பிடு. சரியா? சாப்பிடு. தள்ளு.
அஞ்சா ரொம்ப அடிச்சுக்கிட்டே இருக்க. ஓ ஓ ஓ சொல்லிட்டு இருக்கல படத்துக்கு போகணுன்ட்டு.
அடி அடி போ.
தளபதி கடைசி படம் ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் ஷோ விட மாட்டேங்கிற.
இப்ப ஐக்கிய அரைச்சு
ஐயோ கொடுமைப்படுத்துறானே.
போட்டு கொடு. கொடுமை கொடுமை என்ன கொடுமை? படத்துக்கு போவாங்க தனியா. என்னை விட்டு நம்ம இன்னொரு குடும்பத்திலே வந்துருக்கு.
பண்ணிட்டு இருக்கிறானே, பலமா விழுகுது. பாத்தீங்களா கைஸ், இவனோட ரியல் இதை பாத்தீங்களா? என்ன அடி அடிச்சிட்டு இருக்கான்னு பாத்தீங்களா? இப்படிதான் ஒரு ஒரு நாளும் நடக்கும். ஆனா எல்லாரும் நான் தான் இவனை மட்டும் அடிக்கிறேன்னு சொல்லுவீங்க.
முன்னாடி போயிட்டு
இந்த அக்கா
நீ எங்கேயும் போக
நான் தான் பிராங்கன்ல தள்ளு பிராங்கன்னு சொல்லிட்டு காணோம்.
மாட்டேன்.